இப்போ ஒரு rss காரன்ற அடையாளமும் பிஜேபின்ற அடையாளமும் பின்னால் போய் தமிழன்ற அடையாளம் ஏன்டா முன்னால் வருது? அப்போ தோத்துருவேன்னு உனக்கு தெரியும். பிஜேபினா ஜனங்க வந்து இங்கே ஓட ஓட விரட்டுவாங்கன்னு தெரியும். ஏன் மோடியா என்னெல்லாம் பேசினாருன்னு தெரியல. கேம்பெயின் பூரா இதுவரை சுதந்திர இந்திய வரலாறுல எந்த ஒரு பிரதம மந்திரியும் அல்லது பிரதம மந்திரி வேட்பாளரும் பேசாத அளவுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக விஷத்தை கக்குனார் மோடி. ஒரு தமிழர் உங்களை ஆள வேண்டுமான வெக்கமே இல்லை கேட்டவர் தானே அமித்ஷா.
அவ்வளோ வீடியோ கேம்பெயின் வந்துருந்துச்சு.
அவ்வளோ வீடியோ கேம்பெயின் வந்தது இல்லை. இப்போ எங்கடா தமிழன் மேலே உங்களுக்கு வந்து பொத்துக்குன்னு வருது?
சாவியை திருடிட்டு போயிட்டாங்க பூரி ஜெகநாத்.
ஆ தமிழ்நாட்டில் இருக்குது சாவின்னு எவ்வளோ கேவலமாக ஒரு மாநிலத்தை பேசினவங்க இவங்களுக்கு தமிழர்கள் மேலே அப்படியே அக்கறை பொத்துக்கிட்டு வருதா?
ओडिशा पर कोई तमिल शासन कर सकता है क्या? जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू ओडिशा चला सकता है क्या?
தான் சார்ந்த மாநிலத்தில் பத்து சதவீத வாக்குகளை கூட வாங்க முடியாமல் வெற்றி பெறப்போகிற ஒரு வேட்பாளராகத்தான் சி பி radhakrishnan இருக்கிறார். இது வரைக்கும் சுதந்திர இந்தியா வரலாறுல நேருலேருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் வாஜ்பாய் உட்பட தமிழ்நாட்டுக்கு வரும்போது பொதுக்கூட்டங்கள்ல அவங்க ஆங்கிலத்தில் தான் பேசியிருக்காங்க, இந்தியில பேசினதில்லை. ஆனால் மோடி இந்தியிலேயே பேசுறார்.
जय श्री राम। तमिलनाडु के संगम कालीन साहित्य में भी श्री राम के बारे में कहा गया है।
கலாம் வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஊதி ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம். பல விஷயங்கள்ல கலாமுடைய கருத்துக்கள்லாம் ஏற்புடையவை அல்ல. அவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்வாலைன் எடுத்த தலைவர்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. மக்களின் பிரச்சனைகளை மக்களின் ஒருவனாக இருந்து அலச போகிறோம். நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அடுத்த துணை ஜனாதிபதி யார்? அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிபிஆர் வந்து களமிறக்கப்பட்டிருக்கார் பாஜக சார்பாக. இந்தியா கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. சிபிஆரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜக இல்லை நினைக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு சி பி radhakrishnan என்டிஏ வேட்பாளராக, பாஜக வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது பிஜேபி எதிர்ப்பில் மிக தீவிரமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பாஜக தொடர்ந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொடர் முயற்சிகளின் மற்றும் ஒரு கட்டம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இதனாலெல்லாம் ஒன்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளிடையே பெரிய குழப்பம், பிஜேபி எதிர் பிஜேபியை கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய கட்சிகளிடையே பெரிய குழப்பம்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. தமிழ் என்ற ஒரே காரணத்துக்காக பிஜேபி வேட்பாளரை ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் அப்படி ஆதரித்தா அதை விட போலித்தனம், அதை விட ஒரு முட்டாள்தனம், அதை விட ஒரு தற்குறித்தனம் வேறு எதுவும் தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகளை இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்க கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிகா ஒருபோதும் அதை செய்ய மாட்டார்கள். நான் உறுதியாக அதை நம்புகிறேன். குழம்புனா குட்டையில் மீன் பிடிக்கலான்னு பிஜேபி பார்க்குது.
C P radhakrishnan அடிப்படையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். தன்னுடைய பதினேழு வயதில் அவர் ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்தார். இன்றைக்கு அவருக்கு ஐம்பத்தெட்டு வயதாகிறது, ஐம்பத்தோரு அறுபத்தெட்டு வயதாகிறது. ஐம்பத்தோரு ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவர் ரெண்டு முறை பிஜேபி எம்பியாக இருந்திருக்கிறார், பிஜேபி மாநில தலைவராக இருந்திருக்கிறார். அவர் அடிப்படையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், பிஜேபிக்காரர். தமிழர் என்ற காரணத்துக்காக அவரை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்பது அறிவு நேர்மை இல்லாத அயோக்கியத்தனம். கொள்கை ரீதியாக தான் இங்கே பார்க்க முடியும். பிறப்பால் தமிழ் என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு பிஜேபிக்காரரை ஆதரிக்க வேண்டிய அவசியம் மதசார்பற்ற கட்சிகளுக்கு கிடையவே கிடையாது.
குறிப்பாக ஒரு தீவிரமான rss காரர் ரத யாத்திரை உட்பட பல விஷயங்கள் நடத்தியிருக்காரு.
அவர் மிதவாத rss இருந்தாலும் தீவிரவாத rss இருந்தாலும் அடிப்படையில் அவர் ஒரு பாஜக காரர். ஆகவே அவர் மூர்தன்யமாக எதிர்க்கப்பட வேண்டும். முடிந்தால் அவரை தோற்கடிக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பு குறைவு. ஏனெனில் நம்பர்ஸ் வந்து பிஜேபி பக்கம் தான் இருக்குது. வெற்றி பெறுவதற்கு தேவையான எம்பிக்களுடைய ஆதரவை விட முப்பத்தைந்து எம்பிக்கள் அவர்கள் கூட இருக்கிறார்கள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் என்பது வந்து ம மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் உள்ள நியமன உறுப்பினர்கள் உட்பட, உதாரணத்துக்கு இளையராஜா உள்ளிட்டவர்கள் இதில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள். ரொம்ப வினோதமான ஒரு விஷயம், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, சுதந்திர இந்திய வரலாறில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எப்பொழுதெல்லாம் போட்டி இருந்திருக்கிறதோ அதை கணக்கில் வைத்து கொண்டு பார்த்தால் தான் சார்ந்த மாநிலத்தில் பத்து சதவீத வாக்குகளை கூட வாங்க முடியாமல் வெற்றி பெறப்போகிற ஒரு வேட்பாளராகத்தான் சி பி radhakrishnan இருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோடு சேர்த்து நாற்பது உறுப்பினர்கள் மக்களவையில், மாநிலங்களவையில் I think பன்னெண்டு உறுப்பினர்கள் என்னமோ இருக்காங்க. நியமன உறுப்பினர்கள் இளையராஜாவோடு சேர்த்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு பேர் இருக்கலாம், கூட குறையாக இருக்கலாம்.
ம்
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக I think நாலு உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜி கே வாசன் ஒன்று அஞ்சு, இளையராஜா ஒன்று ஆறு. இவங்களை தவிர மொத்தம் எல் எல்முருகன் மத்திய பிரதேஷ்லேருந்து, நான் சொல்கிறது தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க.
எல்முருகன் ஓகே, தமிழ்நாட்டில் ஓகே.
ஸோ இந்த ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு எம்பிக்களில் ஒரு ஆறு எம்பிக்கள் ஏழு எம்பிக்களை தவிர மற்றவங்க எல்லாரும் இவருக்கு எதிராகத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள். அதனால தான் நான் சொல்லுகிறேன், சுதந்திர இந்திய வரலாறில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் தான் சார்ந்த மாநிலத்தில் எல்லாரும் எல்லா குடியரசு துணைத் தலைவர்களும் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தான் வந்திருப்பார்கள். தான் சார்ந்த மாநிலத்திலிருந்து பத்து சதவீதத்திற்கும் கீழான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று குடியரசு துணைத் தலைவராக போகக்கூடிய ஒரே குடியரசு துணைத் தலைவர் சி பி radhakrishnan தான். இதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது எந்த அளவுக்கு அவருடைய சொந்த மாநிலத்தில் அவருடைய செல்வாக்கு அதல பாதாளத்தில் இருக்கிறது, மக்களால் அந்த கட்சி வெறுக்கப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே கொள்கை ரீதியாக மட்டும்தான் இந்த விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். தமிழர் என்ற காரணத்துக்காக இதை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்பது, மறுபடியும் சொல்லுகிறேன், அறிவு நேர்மை இல்லாத அயோக்கியத்தனம்.
ஆனா அப்படிதான ஒரு வாதங்களை வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து முன்வைக்குது. பாஜக ஆதரவாளர்கள் பல பேர் வந்து முன்வைக்கிறாங்க. எடப்பாடி உட்பட அந்த விஷயம் பேசுறாருல.
இல்லைங்க, எடப்பாடியை விடுங்க, அவர் சேருவார் சேர்க்க அந்த மாதிரி. பாஜக ஏன் வைக்கிறதுனா மற்ற எல்லா ஆயுதங்களும் தோற்று போச்சு, அதனால் இதை கையில் எடுக்கிறாங்க. இந்தியர்கள் என்று பெருமை கொள்வோம், தமிழர்கள் என்று சொல்லக்கூடாதுன்றதான பாஜகவோட கருத்து.
ஆ திமுக தனிநாடு கேட்குதுன்றது தான் அவங்களோட கருத்து. ஒடிசாவில் போய் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியன் என்ற ஐஏஎஸ் அதிகாரி தான் கோல வச்சுக்கிறார், ஒரு தமிழனுக்கு ஓட்டு போடுங்க, ஒரு தமிழர் உங்களை ஆள வேண்டுமான்னு வெக்கமே இல்லை கேட்டவர் தானே அமித்ஷா.
ஒரு தமிழர் உங்களை ஆள வேண்டுமா? அவ்வளோ வீடியோ கேம்பெயின்ஸ் வந்துருந்துச்சு.
அவ்வளோ வீடியோ கேம்பெயின் வந்தது இல்லை. இப்போ எங்கடா தமிழன் மேலே உங்களுக்கு வந்து பொத்துக்குன்னு வருது?
சாவியை திருடிட்டு போயிட்டாங்க பூரி ஜெகநாத்
ஆ தமிழ்நாட்டில் இருக்குது சாவின்னு எவ்வளோ கேவலமாக ஒரு மாநிலத்தை பேசினவங்க இவங்களுக்கு தமிழர்கள் மேலே அப்படியே அக்கறை பொத்துக்கிட்டு வருதா? ஆயிரத்தி ஐநூறு கோடியை தூக்கி சமஸ்கிருதத்தை கொடுத்துட்டு தமிழுக்கு நூறு கோடி கீழே நீ ஒதுக்குறியா? உன் அக்கறை என்னன்னு தெரியாது. ஆகவே இது முழுக்க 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 ஒரு அறிவு நேர்மை இல்லாத, மறுபடியும் சொல்லுகிறேன், அயோக்கியத்தனம் இது. ஏன்னா பிறப்பால் எல்லாரும் ஏதோ ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்களாக தான் பிறக்கிறோம். ஆனால் உங்களோட கோரிக்கை வந்து நாம் வந்து இந்தியர்களாக பெருமைப்பட வேண்டும், India is a union of ஸ்டேட்ஸ்ன்றதை நீங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டேன்றல்ல. இத்தனைக்கும் அரசியலமைப்பு சாசனம் சொன்னது இந்தியா என்பது மாநிலங்களின் கூட்டமைப்புன்றல்ல. அதை ஒப்புக்கொள்ளாதவன் மாநில பெருமை எதுக்கு பேசுகிற?
ஆர்டிகல் ஒன்னு.
இந்த முரண்பாடு எவ்வளோ கூர்மையாக இருக்கு பாருங்க. இங்கே
மற்ற எல்லா இடத்துலையும் தேசபக்தி தேசபக்தின்னு பேசுறவங்க இப்போ மட்டும் ஏன் தமிழ் அப்படின்னு?
பேசுறீங்க, இங்கே மட்டும் ஏன்டா தமிழன்னு வைக்கிற? தமிழன் ஏன் வைக்கிற நீ? அடிப்படையில் அவர் ஒரு பிஜேபிக்காரர்.
தமிழ்நாடு தமிழர்களுக்காக எந்த ஒரு போராட்டமே முன்னெடுக்காத ஒரு நபர் தான் சிபிஆர்
எதுவுமே இல்லை. மாநில அடையாளத்தை மறுக்கிற, மொழி அங்கீகாரத்தை ஏற்க மறுக்கிற, தமிழர்கள் என்று சொன்னால் அது பிரிவினைவாதம் என்று சொல்லுகிற, அரசியலமைப்பு சாசனத்தின் முதல் வாக்கியமான India that is Bharat shall be an union of states சொன்னதையே வந்து பிரிவினைவாதம்னு பிரச்சாரம் செய்யக்கூடிய இத்தகைய இந்த நபர்கள், சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர், அவருக்கு ஓட்டு போடுங்கன்றது என்ன ஒரு அறிவு நேர்மை இல்லாத காரியம்?
ஆர்எஸ்எஸ்.
நான் கேட்குறேன், யாரை ஏமாத்துறீங்க நீ? இது வந்து எலெக்ஷன் வருது அதனால திமுகவுக்கு செக்குன்றாங்க. அதெல்லாம் ஒரு செக்கும் கிடையாது திமுகவுக்கு. இது ஒன்றும் முதல் தடவை கிடையாது.
ஆனால்
ஏற்கனவே ஆர் வெங்கட்ராமன் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு, பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு.
ராதா ராதாகிருஷ்ணன் இருந்திருக்காரு, வைஸ் பிரசிடென்டாக இருந்திருக்காரு,
இவர் நம்முடைய ராதாகிருஷ்ணன் இருந்திருக்காரு, இருந்திருக்காரு, பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு, அப்துல் kalam இருந்திருக்காரு.
abdul kalam பிரசிடென்ட்.
ஏதோ பிஜேபி தான் புதுசாக வந்து செய்யுதுன்னு அவசியம் இல்லை.
முதல்
நாளைக்கு அவங்க ஜனாதிபதியாக ஒரு தமிழரை கொண்டு வந்தாலும் எதிர்ப்போம், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பார்கள்.
தேர்ந்தெடுக்கப்படும் நபர் யாருன்றதை பொறுத்தது
அதுதான் ரொம்ப முக்கியம். தமிழனா, கன்னடனா, தெலுங்கனா, மலையாளியான்றது கிடையாது. இந்த அடையாளத்தை இப்பயே நீ தூக்கிட்டு வரேன். நான் கேட்குறேன், இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் காரன்ற அடையாளமும் பிஜேபின்ற அடையாளமும் பின்னால் போய் தமிழன்ற அடையாளம் ஏன்டா முன்னால் வருது? அப்போ தோத்துருவேன்னு உனக்கு தெரியும். பிஜேபினா ஜனங்க வந்து இங்கே ஓட ஓட விரட்டுவாங்கன்னு தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு தெருவில் இருக்க லேம்ப் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபி. இன்றைக்கி நீ பிஜேபிக்கு ஓட்டு போடு, சுயம் சங்கக்கு வேட்டு போடு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜனங்க கட்டையில் எடுத்துன்னு அடிக்க வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் தமிழ் என்ற அடையாளம், இதை விட ஒரு போலித்தனம் ஏதாவது இருக்காங்க? இதை விட ஒரு போலித்தனம், இதை விட ஒரு முட்டாள்தனம், இதை விட ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்கா?
நான்
நீ பிஜேபி காரனாக தான் இங்கே வந்து நிற்கிற, நீ ஆர்எஸ்எஸ் காரனாக தான் கேண்டிடேட்டாக நிற்கிற. இங்கே தமிழன், தெலுங்கு, மலையாளன்ற அளவுகள் எங்கேருந்து வந்து அதை சொன்னின்னா உனக்கு ஓட்டு விழாதுன்னு நீ சொல்லிட்டு வர. இப்பயும் ஓட்டு விழாது.
இப்போ துணை ஜனாதிபதி மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி, ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், பல முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல அவர் இருக்காங்க. குறிப்பா பார்லிமெண்டோட அப்பர் ஹவுஸ்ன்னு சொல்லப்படுகிற ராஜ்யசபாவோட மெயின் கண்ட்ரோலே அவர் அவர் கையில தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கிறப்போ அங்க ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு இந்த மாதிரி rss சேர்ந்த ஒரு நபர் காலகாலமா பிஜேபி அப்படி தான் வச்சுட்டு இருந்தாலுமே திருப்பி திருப்பி இதே மாதிரி நபர்களை கொண்டு வந்து வைக்கிறது அந்த ஒரு நியூட்ராலிட்டி அப்படின்றது வந்து
இல்லை இல்லை அதில் வந்து இல்லை, அதில் எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. நீங்கள் வெங்கையா நாயுடு ஆர்எஸ்எஸ்காரர் தான், தன்கர் ஆர்எஸ்எஸ்காரர் தான், அதுக்கு முன்னால் பைரோன் சிங் ஷெகாவத் ஆர்எஸ்எஸ்காரர் தான். rss ஒரு தடை செய்யப்படாத இயக்கம். பிஜேபி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி, ஆளக்கூடிய கட்சி. தன்னுடைய தாய் ஸ்தாபனமாக ஆர்எஸ்எஸ்ஐ தான் பிஜேபி சொல்லுகிறது. அதனால் ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒருத்தர் குடியரசு துணைத் தலைவராவதோ குடியரசுத் தலைவராவதோ சட்டப்படி தவறு கிடையாது.
தவறு.
அதை நான் கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவங்க கவர்மெண்ட்.
ம்
ஆனால் ஆர்எஸ்எஸ்ஐ பிஜேபியை மூர்தனியமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மாநிலத்தில், திரும்ப திரும்ப பிஜேபிக்கு தோல்வியையே பரிசாக கொடுத்த ஒரு மாநிலத்தில், அந்த மாநிலத்தில் பிறந்தாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒருத்தரை கொண்டு போய் நிறுத்திட்டு இப்போ கூட உனக்கு அறிவு நேர்மை இல்லாமல் நீ வந்து தமிழர் தான் நீ கேட்குற, ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் பிஜேபிக்காரர் ஓட்டு போட நீ கேட்கல, அது பின்னால் நீ ஒளிஞ்சுக்கிற, தமிழன்ற அடையாளத்துக்கு பின்னால் முகமுடியை மறைச்சிக்கிட்டு வர நீ, அதனால தான் உன்னை எதிர்க்கிறோம். ரெண்டாவது நீங்கள் சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து ஆர்எஸ்எஸ்காரர்கள் வரலாமான்னா அதை நீங்கள் மக்கள் மன்றத்தில் முறியடிக்கணும் சார். மக்கள் மன்றத்தில் அவங்க ஜெயிச்சு வராங்க, திரும்ப திரும்ப ஜெயிச்சு வராங்க, முப்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. மொத்தமாக ப்ராசஸே மோசடி என்று ராகுல் காந்தி சொல்வது தவறு. அது வாக்களித்த மக்களை இழிவுபடுத்துவது. சில தவறுகள் நடந்திருக்கலாம், சில தொகுதிகளில் முறைகேடு நடந்திருக்கலாம். அது எல்லா காலத்திலையும் நடக்கிறது. எல்லா கா காங்கிரஸ் ஜெயிச்சப்போ நடந்தது, மூன்றாவது அணி ஜெயிச்சப்போ நடந்தது, பிஜேபி ஜெயிச்சப்பையும் நடந்திருக்கு. பட் டிகிரி வேணால் கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம் ஒழிய ஹோல் ப்ராசஸே வந்து மோசடி என்பது தவறான கருத்து. நான் அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன். அது வாக்களித்த மக்களை இழிவுபடுத்தக்கூடிய காரியம். ஆகவே மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு அது தான் விரும்புகிற ஒரு தத்துவத்திலிருந்து ஒருவரை கொண்டு வரும். நான் எப்படி அதை தடுக்க முடியும்? எனக்கு அது பிரச்சனையே இல்லை. அதை காரணமாக வைத்து சி பி ராதாகிருஷ்ணனோட நியமனத்தை நாம் ஏற்க முடியும், நாம் வந்து ம மறுக்க முடியாது. இப்போ நாளை யோகி ஆதித்யநாத்தை கூட்டு வந்து ஒரு போடுறாரு, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? யோகி ஆதித்யநாத்தை குடியரசுத் தலைவராக கொண்டு வராரு மோடி. அவர் என்னெல்லாம் பேசினாருன்றது நமக்கு தெரியும்.
ம்
ஏன் மோடியா என்னெல்லாம் பேசினாருன்னு தெரியல. கேம்பெயின் பூரா இதுவரை சுதந்திர இந்திய வரலாறுல எந்த ஒரு பிரதம மந்திரியும் அல்லது பிரதம மந்திரி வேட்பாளரும் பேசாத அளவுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக விஷத்தை கக்குனார் மோடி. அந்த பிரச்சாரம் பூரா நாற்பது முறைகளுக்கு மேல் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பிரதமர் பதவியில் இருக்கக்கூடியவர் தன் தகுதி மறந்து தகுதி இழந்து எந்த அளவுக்கு மதவெறியை தூண்ட முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய பிரச்சாரத்தில் மதவெறியை தூண்டினார். என்ன நடந்தது? மக்கள் ஓட்டளிச்சு மறுபடியும் அவர் உட்கார வச்சாங்க.
இந்த டிஃபரன்ஸ் என்ன குறைஞ்சிருச்சு.
அது கரெக்டு. பட் ஜெயிச்சு உட்காந்துட்டார்ல. பவர் ஸ்டில்டட் not ஷிஃப்டடுவாங்க. முந்நூற்றி மூணு இரநூத்தி நாற்பதாயிருக்கு. நீ ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தொம்போது தான் ஆன. நீ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கூட வர வேணாம், அதில் பாதி ஒரு இரநூறாவது நீ வரணும் இல்லை, நீ வரலையே, அவனுக்கு தான் இரநூத்தி நாற்பது வந்திருக்குது.
ஒரு இரநூறாவது தாண்டி
மக்கள் வாக்களித்தது பிஜேபிக்கு தான். இதை புரிஞ்சுக்கணும். இதையே நம்ம அங்கீகரிக்க மறுக்கிறோம்னா நம்ம ஜனநாயகத்தை மதிக்கலைன்னு அர்த்தம். அதனால் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் குடியரசு துணைத் தலைவராக குடியரசுத் தலைவராக எப்படி வர முடியும் என்ற கேள்வி தவறான கேள்வி என்னை பொறுத்தவரையில். நீ தமிழ்நாட்டில் அந்த நாடகத்தை ஆடாத, தமிழன்ற நாடகத்தை ஆடும்போது அதை தான் நம்ம எதிர்க்கணும்.
நீ எந்த மாநிலத்தை
தமிழரா அடையாளப்படுத்தப்படுவது தவறான விஷயம் அப்படி.
ஆமா, நீ எப்படி, நீ அடிப்படையில் rss காரன், தமிழன் கிடையாது. நீ சிபி radhakrishnan அடிப்படையில் ஒரு rss காரர், அதனால தான் அந்த பதவி, தமிழர் என்ற பதவியால் அந்த கௌரவம் இருக்காரு. பிஜேபியில் அவருக்கு சீட்டு ஏன் கொடுத்தாங்க? தமிழ் என்ற காரணத்துக்காக கொடுக்கல. அவர் rss ல ஐம்பது ஆண்டுகள் இருந்திருக்கிறார், பாஜகவில் அதனுடைய ஆரம்பகால உறுப்பினராக இருந்திருக்கிறார், இரண்டு முறை எம்பியாக இருந்திருக்கிறார், தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்திருக்கிறார். அதனால் அவர்கள் அவரை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த அங்கீகாரம்
அந்த எம்பி ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆதரவுல தான்.
இல்லை, அது வேறங்க. அது ஒரு தடவை ஜெயலலிதா, ஒரு தடவை திமுக, அது அது விட்டுருங்க, அது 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 தேவையில்லாத விஷயம்.
திமுக.
இன்றைக்கு அவருக்கான இந்த கௌரவம் என்பது நிச்சயமாக வந்து அவர் rss காரர் என்பதாலையும் பாஜக காரர் என்பதாலையும் தானே தவிர அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழர் என்பதால் அவருக்கு கிடைக்கவில்லை. அப்படி அந்த அடையாளத்தை வச்சுட்டு இங்கே எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்பது, நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு செயல், அறிவு நேர்மையற்ற ஒரு செயல்.
ஆனா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது வைக்கப்பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது முறை கலாம் வந்தப்பவும் திமுக எதிர்த்துச்சு. ஒரு தமிழர் வந்து ஜனாதிபதி ஆகிறத திமுக தான் தடுச்சு அப்படின்ற தடுத்தது அப்படின்ற மாதிரியான வாதங்களை வைக்கிறாங்க. இப்போ சிபிஆருக்கும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. இப்போ ஒருவேளை சிபிஆரை வந்து இவங்க ஆதரிக்கல அப்படின்னா கொங்கு மண்டலத்துல இப்பதான் வளர்ந்து வர திமுக திருப்பி அதோட வாக்குகளை இழக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி வாதங்கள் வைக்கிறாங்க.
இல்லை இல்லை ரெண்டு மூணு விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறீங்க. அப்துல் கலாமை முதல் முறை திமுக ஆதரிச்சுது.
ம் முதல் முறை ஆதரி இல்ல
ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஜெயலலிதாவும் ஆதரிச்சாங்க, திமுக. ஏன்னா அப்போ என்டிஏ கேண்டிடேட் அவர், அதை புரிஞ்சுக்கோங்க. He was an N D A candidate, அதான் என்டிஏ கேண்டிடேட் அவர்.
ம் இல்லை அதை சொல்ல ரெண்டாவது முறை நான் சொல்றேன்.
ரெண்டாவது முறை வரும்போது காங்கிரஸில் இருக்காங்க அவங்க, யூபிஏல இருக்காங்க. ரெண்டாவது கலாம் ஒன்றும் தமிழ்நாடுன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் தமிழ்நா கலாம் ஆதரிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அன்றைக்கு வந்து கலாமை வந்து பிஜேபி ஆதரிச்சது, காங்கிரஸ் ஆதரிச்சது. ஆனால் வந்து லெஃப்ட் ஆதரிக்கல கலாமை. லக்ஷ்மி சேகல்னு ஒரு சுதந்திர போராட்ட வீராங்கனை, சுபாஷ் சந்திர போஸோட ஆர்மியில் இருந்த ஒரு லக்ஷ்மி சேகல் என்கின்ற ஒரு பெண்மணியை தான் அவங்க கேண்டிடேட்டாக நிறுத்தினாங்க. தோற்று போனார் அவர். கலாமை வந்து கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கவில்லை.
ம்
கலாம் வந்து நீங்கள் வந்து கலாம் வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஊதி ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம். பல விஷயங்களில் கலாமுடைய கருத்துக்கள்லாம் ஏற்புடையவை அல்ல. அவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்வாலைன் எடுத்த தலைவர் என்பதுதான் வரலாறு அவரை நிச்சயமாக நினைவு கூறும். ஆகவே வந்து கலாமை வந்து திமுக எதிர்த்தது என்பது திமுகவுக்கான ஒரு பின்னடைவு கிடையவே கிடையாது நிச்சயமாக. அதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, நம்பர் ஒன், என்னை பொறுத்த வரைக்கும் ஊதி ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் தான் கலாமே ஒழிய கே ஆர் நாராயணன் மாதிரியோ அல்லது வந்து ஒரு சங்கர் தயாள் சர்மா மாதிரியோ ஏன் ஆர் வெங்கட்ராம் மாதிரியோ ஒரு பங்களிப்பை இந்தியா பொது வாழ்க்கைக்கு கலாம் கொடுக்கவில்லை.
ஆளுமையான
அவ்வளோதான். அதுதான் என்னுடைய இது, தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து. ரெண்டாவது விஷயம், ஒரு யூபிஏல இருக்காரு. யூபிஏல கலைஞர் திமுக இருக்கும்போது என்டிஏ கேண்டிடேட் அவங்க எப்படி ஆதரிப்பாங்க? அதனால திமுக மீது சுமத்தப்படுகிற ஒரு அவதூறு தான் வந்து கலாமை திமுக ஆதரிக்கவில்லை என்பது. இரண்டாவது முறையாக திமுக கலாமை ஆதரிக்காது சரியான முடிவு, நியாயமான முடிவு தான். அதில் எந்த தவறும் இல்லை. ஆதரிச்சிருந்தா தான் தப்பு. இன்றைக்கு அதை கொண்டு வந்து இங்கே உதாரணமாக வச்சு திமுக மீது பழி சுமத்த பார்க்கிறார்கள். நான் சொல்கிறேன், பிஜேபியோட ரெட்டை முகத்துக்கு, பிஜேபியோட ரெட்டை வேஷத்துக்கு, பல குரல் பேச்சுக்களுக்கு இவையெல்லாம் உதாரணம். எப்படியாவது திமுகவை வீழ்த்திவிட துடிக்கிற பிஜேபி அதற்கு சரியான அரசியல் காரணங்கள் இல்லாமல் தள்ளாடுகிறது, தவித்து கொண்டிருக்கிறது.
அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து அவங்க போ அவங்க வந்து போ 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 பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒருபோதும் மக்கள் மத்தியில் எடுபடாது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்டது சிபி radhakrishnan நியமனத்துக்கும் கொங்கு மண்டலத்தில் திமுகவோட செல்வாக்குக்கும் இது ஒன்றும் பெரிய அளவில் பாதிக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சி ஒரு குடியரசு துணைத் தலைவர் பதவியை கொடுக்கறதால, ஏன் குடியரசுத் தலைவர் பதவியை கொடுக்கறதாலேயே வந்து ஒரு தேர்தலில், ஒட்டுமொத்த தேர்தலில் ஒரு சமூகத்தோட வாக்குகள் வந்து அப்படியே வந்து அந்த கட்சிக்கு திரும்பிடும் என்று நாம் சொல்வது மக்களை இழிவாக பார்க்கக்கூடிய, குறைத்து மதிப்பிடக்கூடிய ஒரு பார்வை. ஒரு சின்ன சலசலப்பு இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. மக்கள் வாக்களிப்பதும் வாக்களிக்காமல் இருப்பதும் திமுக அரசாங்கத்துடைய மாநில அரசு திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு. திமுகவுடைய செயல்பாடுகளை வைத்துத்தான் மக்கள் வந்து எடை போடுவார்களே அல்லாமல் குறியீட்டு அளவில் அந்த சமூகத்தை சார்ந்த ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக ஆக்குவதன் மூலம் அப்படியே பிஜேபிக்கு மக்கள் அணி திரண்டு ஓட்டு போட மாட்டார்கள் அப்படி நினைப்பதே ஒரு தவறு. இதை தான் வந்து பிஜேபி முயற்சி பண்ணுது. அதாவது வந்து குறியீட்டு அளவில் செய்யக்கூடிய அந்த பூச்சு வேலை, அதை வச்சுட்டு நான் வந்து தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சுட்டேன், மோடி எல்லா இடத்துலையும் போய் தமிழில் பேசுகிறாருன்றாங்க. அதால் வடிவேலு பாஷையில் சொன்னால் அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் உண்டா தமிழ்நாட்டுக்கு? உண்மையான அளவு கொள்வது என்ன?
ஒருவேளை தமிழுக்கு இருக்கை அமைக்கிறதுக்கோ இல்லை நிதி ஒதுக்கு
தமிழுக்கு இருக்க அனுப்புறது, தமிழ் மொழிக்கான நிதி நிதி உதவி, தமிழ்நாட்டுக்கான நிதி உதவி, இது எதையுமே நீ செய்யாமல்.
சரி, அட்லீஸ்ட் மூன்றாவது அஃபிஷியல் லாங்குவேஜை தமிழை அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம். மற்ற இடத்துல பேசுறாருல,
எனக்கு அது கூட வேணாங்க. மற்ற லாங்குவேஜ் எல்லாம் இருக்கும்போது பெங்காலி கேட்பான், தமிழை விட அதிகமாக பேசக்கூடிய லாங்குவேஜ் பெங்காலி, தெலுங்கு அதெல்லாம் கேட்பாங்க.
பெங்காலி, உருது, தெலுங்கு,
ஆ நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துக்கு இவ்வளோ கொடுக்குறேன்னா எல்லா பிராந்திய மொழிக்கும் ஈக்குவலாக கூட எல்லா மாநில மொழிகளையும் பிஜேபி அழிக்கிறது, தமிழ் மட்டும் இல்லை, அட்டவணை மொழிகள் எல்லாத்துலேயும் அவங்க அழிக்கிறாங்க.
இந்த இருபத்தி அட்டவணை ஷெட்யூல் எயிட்ல இருக்க இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் கொடுக்கணும்ல.
வழக்கொழிந்து போன அற்புதமான மொழி சமஸ்கிருதம், மாற்று கருத்து இல்லை, மிக அற்புதமான இலக்கியங்கள் இருக்கின்றன. ஆனால் அது பேச்சு வழக்கு மொழி அல்ல, it's a classical language. ஆயிரம் கோடிக்கு மேலே அதற்கு நீங்கள் ஒதுக்குறீங்க. ஆனால் வந்து தமிழ் மாதிரியான மொழிகளுக்கு அதில் பத்தில் ஒரு பங்கு தான் ஒதுக்குறீங்க. தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு உங்கள் நிதி உதவி என்ன? ஆகவே இவ்வளோ விஷயங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு பிரதம மந்திரிக்கு தமிழ் மேலே அக்கறை, தமிழ்நாட்டில் வரும்போது ஏன் ஹிந்தியில் பேசுகிறாரு, இங்கிலீஷில் பேசினார்னா எல்லாருக்கும் இங்கே புரியும். இங்கே சாதாரண ஒரு அஞ்சாம் கிளாஸ் படித்த ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு கூலி வேலை செய்கிறவங்களுக்கு கூட ஆங்கிலத்தில் பேசினா ஓரளவு புரியும். உங்களுக்கு மக்கள் மீது நம்பிக்கை இருந்ததுன்னா, நான் மரியாதை இருந்ததுன்னா, ஹிந்தி வந்து உங்களால் பேச முடியல எழுதி வச்சு படிங்க, ஆங்கிலத்தை உங்களால் பேச முடியும் முடியல எழுதி வச்சு படிங்க. வெளிநாட்டு தலைவர்களோடு நீங்கள் எதில் பேசுகிறீங்க? இது வரைக்கும் சுதந்திர இந்தியா வரலாறுல நேருலேருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் வாஜ்பாய் உட்பட தமிழ்நாட்டுக்கு வரும்போது பொதுக்கூட்டங்களில் அவங்க ஆங்கிலத்தில் தான் பேசியிருக்காங்க, ஹிந்தியில் பேசினதில்லை. ஆனால் மோடி ஹிந்திலேயே பேசுகிறாரு. இதுதான் வந்து உங்களுடைய மொழி குறித்த உங்களுடைய பார்வை. இதில் ஒரு சிபி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் ஆயிட்டாங்கன்னு சொல்லி வந்து கேட்பதுற மாதிரியான ஒரு போலித்தனம், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தன்மை வேறு எதுவும் இருக்க முடியாது. கொங்கு மண்டலத்தில் சிபி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் ஆனதால் பிஜேபி அப்படியே ஆஹா ஓஹோன்னு ஒன்று வளர்ந்துராது. அங்கே திமுகவுக்கு பின்னாடி இருக்குது. அது எதனாலனா அதனுடைய செயற்பாடுகளால். அதை வந்து நீங்கள் வந்து சிபி ராதாகிருஷ்ணனை போட்டாலும் போடாட்டியும் திமுகவுக்கு பின்னாடி ஏற்பட தான் போகுது. ஆல்ரெடியே வந்து அவர்கள் எடுத்த admk எடுத்த சர்வேஸ் படியே என்னால் உறுதியாக சொல்ல முடியும், விஜயோட வருகைக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணிக்கு கணிசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கணிசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதனால் உள்ளூர் காரணிகள் நிர்வாகம் தான் வந்து அங்கே தீர்மானிக்குமே அல்லாமல் ஒரு டோக்க டோக்கனிசம்னுவாங்க, ஒரு குறியீட்டு அளவில் ஒரு சிபி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் ஆக்கிறதால கவுண்டர் ஓட்டுக்கு கொங்கு மண்டல ஓட்டெல்லாம் அப்படியே பிஜேபிக்கு வந்துடும், பாஞ்சு பாஞ்சு ஓடி வந்து குத்துவாங்க, திமுக இன்னும் பலவீனமாயிடும் என்பது நம் என்பது வந்து அபத்தமான ஒரு கருத்து.
எச் ராஜா அவர்களுக்கு ஆளுநர் பதவி அப்படின்ற ஒரு செய்தி நேற்று வந்துட்டு இருக்கு. அது உறுதிப்படுத்துற மாதிரி எந்த ஒரு தகவலும் இல்லை. அது மாதிரி இன்னொரு நியூஸ் வந்து எழுதியிருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு தான் இந்த துணை ஜனாதிபதி போஸ்டிங் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், சிபிஆர் கொடுத்துட்டாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு.
இதெல்லாம் அற்பத்தனமான விஷயங்களுங்க. இதெல்லாம் ஹேஷியத்தின் அடிப்படையில் பேசப்படுகிற விஷயங்கள். இவற்றுக்கு நாம் பதில் சொல்வது மன்னிக்கணும், நம்முடைய தரத்தை நாமே குறைத்துக் கொள்வது போல் நாம் இதை கடந்து போகலாம்.
ஓகே சார். சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை உங்களோட பகிர்ந்து நன்றி. மக்களுக்காக பல முக்கியமான விஷயங்களை டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.